வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். கார்கில் போரின் இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றி தின விழா அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் புகையிலை எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு வேலைக்கான ஒரு மாத இலவச பயிற்சி வகுப்பு புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். கார்கில் போரின் இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றி தினத்தை புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர்கள் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தான் ராணுவத்தினர் ஜம்மு காஷ்மீரின் கார்கில் பகுதியில் ஊடுருவி அப்பகுதியை ஆக்கிரமிப்பு செய்தனர். இதனால் இந்திய ராணுவத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் மூண்டது. நாட்டை காக்க நடந்த போரில் இந்திய தரப்பிலும் ஐநூற்று நாற்பத்தி மூன்று ராணுவத்தினர் வீரமரணம் அடைந்தனர். பாகிஸ்தான் ராணுவத்தை விரட்டி அடித்து கார்கிலை மீட்டு வெற்றி பெற்ற நாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியாகும். கார்கில் போரில் வெற்றி பெற்றதன் நினைவாக ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஆண்டுதோறும் கார்கில் வெற்றி தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் கார்கில் போரின் வெற்றி தினம் புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர்கள் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர், காவல்துறை அதிகாரிகள், ஓய்வு பெற்ற முப்படை அதிகாரிகள் மற்றும் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் பங்கேற்று போர் வீரர்கள் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து போரில் வீரமரணமடைந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
வில்லியனூர் வி மணவெளியில் புதிய எல்பிஎஃப் ஆட்டோ ஸ்டாண்டினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார்.
புதுவை மாநில ஆட்டோ தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Manaveli கிராமத்தில் புதிய எல்பிஎஃப் ஆட்டோ ஸ்டாண்ட் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. திமுக பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜன், தொழிலாளர் முன்னேற்ற சங்க மாநில அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய எல்பிஎஃப் ஆட்டோ சங்க பெயர் பலகையை திறந்து வைத்து ஆட்டோ தொழிலாளர்களுக்கு சீருடை வழங்கினார். இந்த விழாவில் தொழிலாளர் முன்னேற்ற சங்க கௌரவ தலைவர் சக்திவேல், பேரவைத் தலைவர் அங்காளன், ஆட்டோ சங்க மாநில தலைவர் முரளி, துணைத் தலைவர் மிசேல், சாதிக் பாஷா, ராஜ்மோகன், விக்னேஷ், சுரேஷ், மன்சூர், ஜெயபிரகாஷ், ரஃபீக் கான், சரவணன், சிவபிரசாத், மோகனன், லத்தீப், யூனுஸ், செந்தில்குமார், பார்த்திபராஜா, கிருஷ்ணமூர்த்தி, துளசிமணி, யுவராஜ், திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், தலைமை செயற்குழு உறுப்பினர் லோகையன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், கார்த்திகேயன், அமுதாகுமார், அவைத்தலைவர் ஜலால், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், ஆதிதிராவிடர் அணி தலைவர் பழனிசாமி, ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் பஜுலுதீன், தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், பொருளாளர் கந்தசாமி, கிளைக்கழக நிர்வாகிகள் கலியபெருமாள், ரஃபீக், வாசு, பாலகுரு, ஜீவா, லக்ஷ்மணன், வீரக்கண்ணு, நடராஜன், சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் புகையிலை எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் புகையிலை எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழாவில் பள்ளியின் துணை முதல்வர் சுதா தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் அமளி முன்னிலை வகித்து பேரணியில் புகையிலை விழிப்புணர்வு நாடகத்தினை சிறப்பாக செய்திருந்தார். பள்ளி உடற்பயிற்சி ஆசிரியை சந்தியா பேரணியை வழிநடத்த பேரணியின் நோக்கத்தினை ஆசிரியை சுதா, அகிலா, ராஜலட்சுமி, ரேவதி ஆகியோர் பேசினர். பேரணியின் இறுதியில் மாணவர்களுக்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இவ்விழாவினை பள்ளியின் அனைத்து நிலை ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுவை மாநிலம் மடுகரை ராம்ஜி நகரில் நடைபெற்ற சட்டப்பேரவை துணைத் தலைவரின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநில சட்டப்பேரவை துணைத் தலைவர் மற்றும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் ராஜவேலுவின் பிறந்தநாள் விழா கடந்த திங்களன்று கொண்டாடப்பட்டது. மேலும் ராஜவேலுவின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை மாலை மடுகரை ராம்ஜி நகர் மாரியம்மன் ஆலயத்தில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் கோபால், கோவிந்தராஜ், பிருத்திவிராஜ் இவர்களின் ஏற்பாட்டின் அடிப்படையில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் பங்கேற்ற புதுவை மாநில சட்டப்பேரவை துணைத் தலைவரும் நெட்டப்பாக்கம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜவேலு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து தொண்டர்கள் மத்தியில் பிரம்மாண்ட கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்கள் மற்றும் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கத்தை அடுத்த கீழூர் மெயின் ரோட்டில் உமா பார்வதி என்பவர் அரசு முறையான அளவீடு செய்து தேவையான இடத்தை எடுத்துக்கொண்டு தங்களுக்கான மனைப்பட்டா வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.
புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கத்தை அடுத்த கீழூர் மெயின் ரோடு செம்பியப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சிவாஜி. அவரது மனைவி உமா பார்வதி. கணவர் இறந்த நிலையில் இவரது தாய், மகள் மற்றும் மருமகள் பேரப்பிள்ளைகளுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் புதுவை அரசு பொதுப்பணித்துறை கட்டிடம் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டம் மூலம் பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பணியினை கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பணி தொடங்கும் விதமாக ஒப்பந்ததாரர் ராமச்சந்திரன் சாலையை அளவீடு செய்து உமா பார்வதிக்கு சொந்தமான வீட்டின் முன்பகுதி சிறிது சாலையில் உள்ளதாகவும் இவை வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு இடையூறாக இருப்பதாகவும் வீட்டின் முன்வாசலில் அமைந்துள்ள சுமார் இருபதற்கு பதினைந்து நீளமுள்ள இரும்பு தகடாலான கொட்டகையை முழுவதுமாக இடித்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான உமா பார்வதி பொதுப்பணித்துறை தலைமைச் செயலகம், வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர், பாகூர் வட்டாட்சியர் ஆகியோரிடம் மனு அளித்தார். அந்த மனுவில் அரசுக்கு சொந்தமான இடத்தை முறையாக அளவீடு செய்து தேவையான இடத்தை இடித்து வாய்க்கால் கட்டும் பணியை செய்ய நாங்கள் சம்மதிக்கிறோம் என்று மனு அளித்தார். அதன் அடிப்படையில் பாகூர் தாசில்தார் அதிகாரிகள் மூலம் அளவீடு செய்து கொடுத்துள்ளார். இந்த நிலையில் ஒப்பந்ததாரர் ராமச்சந்திரன் அதிகாரிகள் என்று கூறி சிலரை அழைத்து வந்து அந்த இடத்தை ஜேசிபி மூலம் முழுவதுமாக இடிப்போம் என அச்சுறுத்தும் வகையில் மிரட்டல் விடுத்துள்ளார். மேலும் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அவர்கள் வாய்க்கால் அமைக்கும் பணி எந்த இடத்தில் தொடங்குகிறதோ அந்த இடம் முதல் வாய்க்கால் அமைக்கும் பணி எந்த இடத்தில் முடிவடைகிறதோ அதுவரையிலும் அரசு முறையாக அளவீடு செய்து தேவையான இடத்தை எடுத்துக்கொண்டு தங்களுக்கான மனைப்பட்டாவில் உள்ள இடத்தை ஒதுக்கி கொடுக்குமாறு அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
அரியாங்குப்பம் சுப்புராய பிள்ளை வீதியில் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய முப்பத்தி ஆறாம் ஆண்டு செடல் தேர் திருவிழா முன்னாள் சேர்மன் ஆனந்தன் தேர் இழுத்து தேரோட்டத்தினை துவக்கி வைத்தார்.
அரியாங்குப்பம் கொம்யூன் சுப்பராய பிள்ளை வீதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலின் முப்பத்தி ஆறாவது ஆண்டு செடல் தேர் திருவிழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து இவ்வாலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து சுவாமி வீதி உலா காட்சி நடைபெற்று வந்தது. இதில் ஒன்பதாம் நாள் முக்கிய நிகழ்வான இன்று செடல் மற்றும் தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் அலங்கரிக்கப்பட்ட தேரில் வீதி உலா காட்சியும் பக்தர்களின் செடல் உற்சவமும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் முன்னாள் சேர்மன் ஆனந்தன், மாநில காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தேரினை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தினை துவக்கி வைத்தனர். இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுவை தமிழ்ச்சங்கத்தில் புதுச்சேரி அரசு வேலைக்கான ஒரு மாத இலவச பயிற்சி வகுப்பு நடைபெற்றது.
புதுவை தமிழ்ச்சங்கத்தில் புதுச்சேரி அரசு வேலைக்கான ஒரு மாத இலவச பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. இந்த இலவச பயிற்சி வகுப்பை பல் மருத்துவர் மற்றும் புதுச்சேரி மனித உரிமைகள் கழகத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் சுமன் இலவசமாக தொடங்கியுள்ளார். புதுச்சேரி மாணவர்களின் அரசு வேலைக்கான கனவை நிறைவேற்றும் விதமாக இந்த இலவச பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட்டுள்ளது. புதுவை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் முனைவர் முத்து குத்துவிளக்கேற்றி இந்த விழாவினை துவக்கி வைத்தார். முத்து டாக்டர் சுமனின் இந்த சமூக சேவையை பாராட்டி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் ஏராளமான மாணவர்கள் பங்கு பெற்றனர். இலவசமாக பயிற்சி வகுப்பு நடைபெற்றாலும் நன்கு அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு பயிற்சி கொடுக்கப்படுகிறது. மாணவர்களை ஊக்குவிப்பதற்கு டாக்டர் சுமன் ஏற்பாடு செய்துள்ளார். இந்த சமூக சேவை இனிவரும் காலங்களிலும் தொடர வேண்டும் என பொதுமக்கள் பலரும் டாக்டர் சுமனை வாழ்த்தியுள்ளனர்.
புதுவை காராமணிக்குப்பம் நல்லாடு மேஸ்திரி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு ஏழை மாரியம்மன் ஆலய எழுபத்தி நான்காம் ஆண்டு செடல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுவை மாநிலம் காராமணிக்குப்பம் நல்லாண்டு மேஸ்திரி வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் ஆலய எழுபத்தி நான்காவது ஆண்டு சாகை வார்த்தல் விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். முன்னதாக கடந்த பதினேழாம் தேதி காலை மங்கள இசையுடன் கூடிய அனுஜை, விநாயகர் பூஜை, வர்ண பூஜை, கணபதி ஹோமம், அஷ்டலட்சுமி பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு கொடியேற்றத்துடன் ஆடி மாத திருவிழா சாகை வார்த்தல் தொடங்கியது. இதன் முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காராமணிக்குப்பம் நல்லாண்டு மேஸ்திரி வீதி பகுதியில் உள்ள பக்தர்கள் கை, கால், முகம் உள்ளிட்ட பகுதிகளில் அலகு குத்திக் கொண்டனர். மேலும் சில பக்தர்கள் அம்மனை அலங்கரித்து நான்கு சக்கர வாகனத்தில் அமர வைத்து முதுகில் அலகு குத்திக் கொண்டு எடுத்து சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காராமணிக்குப்பம் ஏழை மாரியம்மன் கோவில் விழா குழுவினர் மற்றும் இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
கூடப்பாக்கம் ஜவஹர் கல்வி நிறுவன விளையாட்டுத் திடலில் புதுச்சேரி வித்யா பாரதி பள்ளிகளின் தடகள விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது.
கூடப்பாக்கம் ஜவஹர் கல்வி நிறுவன விளையாட்டு திடலில் புதுச்சேரி மாவட்ட அளவிலான போட்டிகள் வித்யா பாரதி பள்ளிகளுக்கிடையே நடைபெற்றது. புதுச்சேரி மாவட்ட வித்யா பாரதியின் தலைவர் டாக்டர் ரங்கநாதன் தலைமையில் பொதுச் செயலாளர் ராமசிவராஜன் ஒருங்கிணைப்பில் பொருளாளர் டாக்டர் இளமதியழகன் முன்னிலையில் நடைபெற்றது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநில அமைப்பாளர் சுந்தர்ஜி விளையாட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி விளையாட்டு தீபத்தை ஏற்றி வைத்து சிறப்புரை வழங்கினார். உலக சமாதானம் வேண்டி வெள்ளை புறாவினை பறக்கவிட்டு தடகள போட்டியினை துவக்கி வைத்தார். வித்யா பாரதியின் சென்னை நடுவர்கள் டாக்டர் சுகந்தகுமார் மற்றும் பிரகாஷ் ஒலிம்பிக் மற்றும் வித்யா பாரதி கொடியினை ஏற்றி வைத்தனர். மேலும் போட்டிகளில் நூறு, இருநூறு, நானூறு, எட்நூறு மீட்டர் ஓட்ட பந்தயங்களும், வட்டெறிதல், குண்டெறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், தொடர் அஞ்சலோக ஓட்டங்கள், பாலா, தருண், கிஷோர் ஆகிய பிரிவுகளில் நடத்தப்பட்டன. மேலும் இரண்டாவது நாள் கபடி, கோகோ, கைப்பந்து, எரிப்பந்து, சிலம்பம், யோகாசனம், தேக்வாண்டோ, சதுரங்கம், கேரம் போன்ற விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன. இப்போட்டிகளில் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப்பள்ளி, நியூலாண்ட் உயர்நிலைப்பள்ளி, பாரதி உயர்நிலைப்பள்ளி, பாரதி தேவி உயர்நிலைப்பள்ளி, சுப்பிரமணிய பாரதி மேல்நிலைப்பள்ளி, அண்ணல் காந்தி உயர்நிலைப்பள்ளி, அக்னி வித்யாலயா அருணை மேல்நிலைப்பள்ளி, ஜவஹர் துரோணா மேல்நிலைப்பள்ளி, ஜெயபால கோகுலம் மேல்நிலைப்பள்ளி, பாவேந்தர் உயர்நிலைப்பள்ளி ஆகிய பதினோரு பள்ளிகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற அணிகள் தனி நபர்களும் மாநில அளவில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்ற அனைத்து பள்ளிகளுக்கும் வித்யா பாரதி சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டு தேசிய கீதத்துடன் விழா நிறைவு பெற்றது. விளையாட்டு திடல் மற்றும் விளையாட்டுப் போட்டிக்கான ஏற்பாடுகளை சிலம்பரசன், ராம்ஜி, தஜ்மல் மற்றும் காவியா ஆகியோர் செய்திருந்தனர்.
அரியாங்குப்பம் தொகுதி கண்ணம்மா தோட்டம் சொர்ணா நகரில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி மாத உற்சவத்தில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கண்ணம்மா தோட்டம் சொர்ணா நகரில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவில் அறுபதாவது ஆண்டு ஆடி மாத உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து தனது சொந்த செலவில் முன்னூறு பெண்களுக்கு புடவைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி கழக செயலாளர் ராஜா, அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, வார்டு கழக துணை செயலாளர் அன்பு மற்றும் கோவில் நிர்வாகிகள் அருண், சிவா, மணிகண்டன் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏழுமலை, முனியப்பன், சரவணன், காத்தவராயன் ஆகியோர் உடனிருந்தனர்.
பவழங்காரஞ்சாவடி அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி மாநிலம் பவழக்காரன் சாவடி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. திங்கட்கிழமை கொடியேற்றி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும், செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், புதன்கிழமை ஊரணி பொங்கலிடுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்ற நிலையில் முக்கிய நிகழ்வான அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெண்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சி ஊற்றி தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றி நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து கூழ் படையலிட்டு பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற கும்பம் சாதம் படைத்தல் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வர்ணித்து பூஜை செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. இரவு ஸ்ரீ பால விநாயகர், முருகன், நாகமுத்து மாரியம்மன் உற்சவ மூர்த்திகள் சிறப்பு அலங்காரத்துடன் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கௌரவ தலைவர் விஜயநேரு, தலைவர் சிவ சண்முகம், துணைத் தலைவர்கள் கணேஷ் பிரபு, ரவிசங்கர், பொதுச் செயலாளர்கள் காமராஜ், ஆறுமுகம், செயலாளர்கள் தங்கதுரை, வெங்கட்ராமன், சங்கரலிங்கம், விஜய், ஆனந்த், பொருளாளர்கள் லோகநாதன், அருண்ராஜ், மதன், உறுப்பினர்கள் மோகன், ரவிச்சந்திரன், செல்வம், ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் பவழநகர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர்.
தொண்டமானத்தம் செங்கழுநீர் மாரியம்மன் ஆலயத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் நன்கொடை வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தொண்டமாநத்தம் கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ செங்கழு மாரியம்மன் ஆலய திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் மாலை அணிவித்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயனுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்திற்கு ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கோவில் நிர்வாகத்தினரிடம் நன்கொடை வழங்கினார். தொடர்ந்து நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்தனர். நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள், கோவில் நிர்வாகத்தினர் உட்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் இரவு நடைபெற்ற சுவாமி வீதி உலாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார்.
கோவில்பட்டியில் வழக்கறிஞர்கள் சங்க கட்டிட திறப்பு விழா மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதி வசந்தி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அரசு அலுவலக வளாக பகுதியில் சார்பு நீதிமன்றம், குற்றவியல் நீதிமன்றம், விரைவு நீதிமன்றம் செயல்பட்டு வருகின்றன. இங்கு பணியாற்றும் வழக்கறிஞர் சங்கத்திற்காக புனரமைக்கப்பட்ட புதிய சங்க கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு கோவில்பட்டி வழக்கறிஞர் சங்க தலைவர் சங்கர் கணேஷ் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதி வசந்தி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் சார்பு நீதிபதி மாரிக்காலை, முனிசிப் நீதிபதி, விரைவு நீதிமன்ற நீதிபதி, குற்றவியல் நீதிமன்ற நீதிபதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் பிரசித்தி பெற்ற ஆடி அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பிரசித்தி பெற்ற ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் சிவப்பு மற்றும் பச்சை பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்கர நாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாட்டினை மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மருத்துவர் ராமதாஸ் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது.
சமூக நீதி போராளி பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்களின் எண்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மறைமலை நகர் பாவேந்தர் சாலையில் உள்ள விநாயகர் கோவிலில் மாநில வன்னியர் சங்க செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், பாமக நிர்வாக குழு உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம் தலைமையில் மறைமலை நகர் முன்னாள் நகரமன்ற தலைவர் சசிகலா ஆறுமுகம், நகர செயலாளர் ஹரிகிருஷ்ணன், ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு மாவட்ட அமைப்பு தலைவர் செந்தில்நாத், மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியன், மாவட்ட பொருளாளர் செல்வி கிருஷ்ணமூர்த்தி, நகர தலைவர் தினேஷ்குமார், சுரேஷ்குமார் ஆகியோர் முன்னிலையில் டாக்டர் ராமதாஸ் பெயரில் அர்ச்சனை செய்து அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தென்பசியார் கிராமத்தில் சுயம்பு நாக அங்காளம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தென்பசியார் கிராமத்தில் அமைந்துள்ள சுயம்பு ஸ்ரீ நாக அங்காளம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாத அமாவாசை தீமிதி திருவிழா நடைபெறும். அதன்படி பனிரெண்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா கடந்த பதினேழாம் தேதி கோவில் வளாகத்தில் உள்ள நூற்றி எட்டு விநாயகர் சிறப்பு யாகத்துடன் சக்தி மாலை அணிவித்தல், காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இருபத்தி நான்காம் தேதி காலை அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை மற்றும் பிற்பகல் சாகை கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை கன்னிமார் கோவிலுக்கு கரக புறப்பாடு, பால் குடங்களுடன் கரக வீதி உலா, அம்மனுக்கு ஊரணி பொங்கல், அலகு குத்துதல் ஆகியவை நடைபெற்றது. பின்னர் மாலை தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் அலகு குத்திக் கொண்டு தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கதிர்வேல், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கெஜலட்சுமி ராம்குமார் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சக்தி உபாசகர் திண்டிவனம் இருபத்தி நான்காவது நகரமன்ற உறுப்பினர் ராம்குமார், கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
குடியரசு தின விழாவில் தமிழக அரசு மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் கல்வி சேவையாற்றி வரும் சார்லஸ் சின்னக்குட்டிக்கு விருது வழங்கி கௌரவிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
டாக்டர் அப்துல் கலாம் கல்வி தந்தை காமராஜர் பெயரில் இலவச டியூஷன் சென்டர் நடத்தி வரும் சார்லி சின்னக்குட்டி அப்பகுதியில் அதிக மதிப்பெண் பெறும் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் அவர்களின் கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கி உதவிகளை செய்து வருகிறார். அது மட்டுமில்லாமல் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்லூரி கட்டணம் செலுத்தி வருகிறார். அப்பகுதியில் இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் விதமாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசுகளை வழங்கி பல்வேறு போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வையும் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்தி வருகிறார். வாழ்க்கையில் கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்தும் விதமாக இப்பகுதியில் சின்னக்குட்டி சார்லஸ் தொடர்ந்து கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தி கல்வியில் சிறந்து விளங்கிய இப்பகுதியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு அனைத்து உதவிகளையும் மிக சிறப்பாக செய்து வரும் சார்லஸ் சின்னக்குட்டிக்கு பொதுமக்கள் பாராட்டையும் அளித்து வருகின்றனர். அவரின் கல்வி சேவையை தமிழக அரசு பாராட்டி அவருக்கு குடியரசு தின விழாவில் விருது வழங்கி அவரின் கல்வி சேவையை பாராட்ட வேண்டுமென தொண்டு நிறுவனங்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு தரப்பினர் தமிழக அரசுக்கும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியருக்கும் கோரிக்கை வைத்துள்ளனர். தமிழக அரசு இவரின் கல்வி சேவையை ஊக்குவிக்கும் பட்சத்தில் அவர் மேலும் சமூகத்தில் சிறப்பாக பணியாற்ற இந்த விருது அவருக்கு உறுதுணையாக இருக்கும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
செங்கல்பட்டு செயின்ட் ஜோசப் பள்ளியில் சாரண சாரணியர்களின் ஆசிரியர்களுக்கான புத்தக பயிற்சி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்ட பாரத சாரணர் பொதுக்குழு கூட்டம் மற்றும் சாரண சாரணிய ஆசிரியர்களுக்கான புத்தாக்க பயிற்சியானது செங்கல்பட்டு செயின்ட் ஜோசப் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட செயலாளர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொருளாளர் சின்னதுரை வரவேற்புரை வழங்கினார். மாவட்ட அமைப்பு ஆணையர் டாக்டர் விக்டர் மாவட்ட சாரணர் சாரணியர் இயக்க செயல்பாடுகள் மற்றும் பயிற்சிகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சார்பில் சிவகுமார், செயின்ட் ஜோசப் பள்ளி முதல்வர் ஆண்டனி பாலன் வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து மாவட்ட சட்ட ஆலோசகரும் உளவியல் நிபுணருமான சிவகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து ஆசிரியர்களுக்கு ஆக்கல் கலை, முதலுதவி, உடற்பயிற்சி முறைகள், முகாம் அமைத்தல் முறைகள் போன்ற பல பயனுள்ள பயன்பாடுகள் அளிக்கப்பட்டது. இதில் மாவட்டம் முழுவதும் எழுபதிற்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து ஆசிரியர்கள் பங்கு பெற்றனர். இந்த நிகழ்ச்சியை மாவட்ட முகாம் பொறுப்பாளர் நவகுமார், மாவட்ட பயிற்சி ஆணையர் சுமன் சந்திரகாந்த், சுமதி, த்ரிஷா, அபிராமி, ரவி, ஷகிலா, புஷ்பா, செல்வி ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர்.
ஸ்ரீ கன்னியம்மன் பதினைந்தாம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் அம்மனூர் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாத தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆலயத்திற்கு பல்வேறு ஊர்களில் இருந்து வருகை தந்த பக்தர்கள் பதினைந்தாவது ஆண்டு தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு நேர்த்திக்கடனை செலுத்தினர். இவ்விழாவில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அம்மனூர் ஸ்ரீ கன்னியம்மன் ஆலய தர்மகர்த்தா மோகன், அம்மனூர் ஊராட்சி மன்ற தலைவர் இளவரசி ஜனார்த்தனன், ஆலய பூசாரி பன்னீர்செல்வம் மற்றும் கோபாலகண்ணன், மகாதேவன், தினேஷ்குமார் மற்றும் சுற்றுவட்டாரத்தில் உள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவில் தர்மகர்த்தா மோகன் தெரிவிக்கையில், ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாத தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். சுற்றுவட்டாரத்திலிருந்து பொதுமக்கள் ஏராளமானோர் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு வேண்டுதல்களை நிறைவேற்றி செல்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஸ்ரீ கன்னியம்மன் தீமிதி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகம் வெகு சிறப்பாக செய்து வருவதாக தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் சிஐஎஸ் உயர்நிலைப் பள்ளியில் மதுராந்தகம் நகர பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரும் தலைவருமான ராமதாசின் எண்பத்தி ஏழாவது பிறந்த நாளையொட்டி இப்பள்ளியில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக பாமக நகர செயலாளர் ராஜா தலைமையில் பள்ளிக்கு மரக்கன்றுகள் நடப்பட்டது. பின்பு பள்ளி மாணவ மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாமக மாவட்ட தலைவர் குணசேகர், மாவட்ட செயலாளர் சாந்தமூர்த்தி, கோபாலகண்ணன், மாநில தேர்தல் செயலாளர் மற்றும் மகேஷ், பாமக கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விருத்தாச்சலம் ஒன்றியம் பெரிய வடவாடி ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்களிடம் அமைச்சர் சி வே கணேசன் மனுக்களை பெற்றார்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஒன்றியம் பெரிய வடவாடி ஊராட்சியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் தலைமையில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை அளித்தனர். கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை அமைச்சர் சி வே கணேசன் வழங்கினார். தொடர்ந்து பதினைந்து துறைகள் சார்பில் மனுக்கள் பதிவேற்றம் செய்வதை பார்வையிட்ட அவர் கிராம மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இதில் தாசில்தார் அரவிந்தன், பி டி ஓ சங்கர், திமுக ஒன்றிய செயலாளர் கனக கோவிந்தசாமி, வேல்முருகன், பாவாடை கோவிந்தசாமி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
விருத்தாச்சலம் அருள்மிகு விருதகிரீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ மோகம்பாரி ஜென்மம் மாரியம்மன் ஆலயத்தில் அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆடி செடல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தின் உபயோ கோவில் விருத்தாச்சலம் தென்கோட்ட வீதியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மோகா பாரி என்னும் மாரியம்மன் கோவில் ஆடி பெருக்க சடல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த பதினெட்டாம் தேதி காலை எட்டு மணிக்கு புகழ்பெற்ற மணிமுக்தா நதிக்கரையிலிருந்து சக்தி கரகம் அழைத்துக் கொண்டு வந்து காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மணிமுக்தா நதிக்கரையிலிருந்து கடல் உற்சவமாக விமான செடல் பால்கரகம் எடுத்து சென்று அம்மனுக்கு நேர்த்திக்கடனை பொதுமக்கள் செலுத்தினர்.
பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கோனேரிக்குப்பம் சரஸ்வதி கல்லூரியில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸின் எண்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை சார்பில் மரக்கன்றுகள் நடுதல், வாலிபால் விளையாட்டு அரங்கம் திறப்பு, சூரிய மின்சக்தி அமைப்பு திறப்பு, சிலம்பம் விளையாட்டு, நிறுவன நாள் என ஐம்பெரும் விழாவாக கல்லூரியில் கொண்டாடப்பட்டது. கல்லூரி வளாகத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மரக்கன்றுகளை நட்டு விழாவை துவக்கி வைத்தார். தொடர்ந்து சூரிய சக்தி அமைப்பு திறப்பு விழா, வாலிபால் அரங்கம் திறப்பு விழா, உலக சாதனை நிகழ்ச்சியாக நடத்தப்பட்ட கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற சிலம்பம் ஆகியவற்றை அவர் துவக்கி வைத்தார். கல்லூரி வளாகத்தில் உள்ள மைதானத்தில் ராமதாஸ் படம் பெரிய அளவில் வரையப்பட்டு அதில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அவரது முக அமைப்பிற்கு ஏற்றவாறு நின்றனர். விழாவில் அறங்காவலர் குழு தலைவர் ஜி கே மணி, ராமதாஸ் மகள் ஸ்ரீ காந்திமதி, அறங்காவலர் குழு உறுப்பினர் பேராசிரியர் சிவபிரகாசம், கல்லூரி முதல்வர்கள் வீரமுத்து, அசோக் குமார், ஜெயபிரகாஷ், நிர்வாக அலுவலர் சிவா உள்ளிட்டோர் வாழ்த்து பேசினர். தொடர்ந்து ராமதாஸ் மற்றும் சரஸ்வதி அம்மையார் இருவரும் மாலை மாற்றிக் கொண்டனர். இவ்விழாவில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடமலைக்குண்டு கிராமத்தில் களஞ்சிய பெண்கள் இயக்கத்தின் முப்பதாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது.
தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு கிராமத்தில் செயல்படும் களஞ்சிய பெண்கள் இயக்கத்தின் முப்பதாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக பொதுமக்களுக்கு போதை விழிப்புணர்வு மற்றும் குழந்தைகள், பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள் குறித்த விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தை கடமலை மயிலம் ஒன்றிய ஆணையர் ரவிச்சந்திரன், கடமலைக்குண்டு காவல்துறை ஆய்வாளர் செல்வகுமாரி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். ஊர்வலத்தில் கலந்து கொண்ட பெண்கள் கும்பம் சுமந்தபடி நடந்து வந்தனர். அதன் பின்னர் கடமலைக்குண்டு பத்ரகாளியம்மன் கலையரங்கத்தில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் களஞ்சிய இயக்கத்தின் முப்பது ஆண்டுகால சாதனைகள் மற்றும் ஆண்டு அறிக்கைகள் வாசிக்கப்பட்டது. பொதுக்குழு கூட்டத்தில் பெண்கள் சார்பான விழிப்புணர்வு நாடகங்கள் மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகளின் உரிமையாளர்கள், களஞ்சிய சங்கத்தின் நிர்வாகிகள், சட்ட ஆலோசகர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பெண்கள் இயக்கத்தின் பணியாளர்கள் செய்திருந்தனர்.
வணங்கி பாடுகிறேன் வருகவே வருகவே வருகவே, வணங்கி பாடுகிறேன் வருகவே, அழகு தமிழ் கொண்டு.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கார்கில் போரின் இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றி தின விழா அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி பாகூர் பாரதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் புகையிலை எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு வேலைக்கான ஒரு மாத இலவச பயிற்சி வகுப்பு புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெறுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.